அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்மீதே நின்று தன்னை தோண்டுபவனை பொறுத்து கொள்ளும் நிலம் போல தன்னை பழித்து இழிவுபடுத்துபவர்களின் குற்றங்களை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. ஒருவர் நமக்கு செய்த தீங்கினை பொறுத்து கொள்வது நல்லது, அதனினும் நல்லது அதனை மறந்து விடுவதாகும். இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. வறுமையிலும் வறுமை விருந்தினரை அழைத்து உபசரிக்காதது. அதனைப் போன்றே வலிமையிலும் வலிமை பிறர் செய்த தவறுகளை பொறுத்து கொள்ளுதலாகும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நற்பண்புகளுடன் திகழ விரும்பினால் பொறுமையை போற்றி பாதுகாக்க வேண்டும். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. தனக்கு தீங்கு செய்து தண்டித்தவர்களை பெரியோர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அத்தீங்கினை மன்னித்தவர்களை தங்கம் போன்று போற்றுவார்கள். ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். தமக்கு துன்பம் தந்தவர்களை தண்டிப்பது ஒரு நாள் இன்பமாகும். ஆனால் அதனை மன்னித்தலால் வாழ்நாள் இன்பமாகும். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. தனக்கு ஒருவன் தகுதியற்ற தீய செயல்களை செய்தாலும் அதனால் மனம் நொந்து தீயவற்றை திருப்பி செய்யாமல் இருப்பதே சிறந்த அறமாகும்.
மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். செருக்கினால் நமக்கு தீங்கு செய்தவர்களை நாம் நம்முடைய பொறுமையினால் வென்றுவிட வேண்டும். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னாசொல் நோற்கிற்பவர். இழிந்தோரின் எல்லா தீய சொற்களை பொறுத்து கொள்பவர்கள் முற்றும் துறந்த முனிவர்களை விட மேலானவர்கள். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். ஒழுக்கம் தவறிய கீழ்மக்களின் தீய சொற்களை பொறுத்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள் கடுந்தவம் செய்யும் துறவியரை விட தூய்மையானவர்கள்.